ஷேர் மார்க்கெட் பிசினஸ் பண்ணணும், அதற்கு ஏதாவது வழிமுறைகள் சொல்லுங்கள்.
ஷேர் மார்க்கெட்ல வின் பண்ணணும்னாலே திருப்பதி பெருமாளை அஸ்த நட்சத்திரத்தில் வழிபட்டாலோ அல்லது பௌர்ணமியில் வழிபட்டாலோ அதற்குரிய புத்திசாலித்தனத்தை அவர் வழங்குவார். அதன் மூலம் பணத்தை இரட்டிப்பாக ஈட்ட முடியும்.
குருஜி ஐயா, எங்க வீட்டுக்குள்ள பட்டர்ஃபிளை சிட்டுக்குருவி வருது, இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ரொம்ப நல்லது. வீட்டுக்குள்ள அவ்வளோ பாசிட்டிவ் வைப். தெய்வம் எங்க இருக்கிறதோ அங்கதான் வந்து பட்டாம்பூச்சியும் சிட்டுக்குருவியும் வரும்.
குழந்தை பிறப்பதற்கான வழிமுறை.
குழந்தை பிறப்பதற்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பிள்ளையார்பட்டி மக நட்சத்திரத்துல போயிட்டு ஒரு முறை தரிசனம் செய்து வாருங்கள், நன்மை நடக்கும்.
ஐயா, ஐப்பசி மாதம் வீட்டுக்கு பால் காய்ச்சினோம், இன்று வரை எங்களால் வீட்டை பூர்த்தி செய்ய முடியவில்லை.
நம்ம நிறைய இதை பத்தி பேசியிருக்கிறோம். ஒரு வீடு பூர்த்தியாகாமல் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது என்பதை நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். ஆகையினால் அதுவே தோஷத்தின் வெளிப்பாடு.
786 நம்பர் பற்றி கேட்டு சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோ உங்களுக்காகவே கேட்டுடுறேன் சார்.
பொதுவாக இந்த 786 அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் வந்து அதிகம் பயன்படுத்தக்கூடிய எண்ணாக இருக்கிறது. ஆனா இதோடைய கிரக சேர்க்கை பார்த்தோம்னா 7 என்பது கேதுவை குறிப்பது, 8 என்பது சனியை குறிப்பது, 6 என்பது வந்து சுக்கிரனை குறிப்பது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வாழ்க்கையில எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்கான தீர்வுகளை வழங்கி உங்களை சந்தோஷப்படுத்தி வெற்றி வாழ்க்கையை வாழச் செய்வதுதான் நம்ம Aanmiga Ula நிகழ்ச்சியின் நோக்கமேங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகளை கமெண்ட்ஸ் வாயிலாக நீங்க எங்களுக்கு எழுதி அனுப்பியிருந்தீங்க. அந்த கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கேள்வியின் வடிவாக நான் சார்கிட்ட இப்ப கேட்க போறேன். தெளிவான விடைகள் கொடுத்து உங்களை வெற்றியின் நாயகர்களாக மாற்றி அமைப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், நிறைய பேர் வந்து அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கமெண்ட் செக்ஷன்ல கேள்வியா நம்ம கிட்ட அனுப்பிச்சிருக்காங்க சார். அவங்க சார்பாக ஒவ்வொரு கேள்வியா நான் அவங்க கிட்ட கேட்கிறேன், நீங்க அவங்களுக்கு தெளிவான விடைகள் கொடுக்கணும் சார். முதல் கேள்வி, இன்ஃபோ ஸ்டூடியோ அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. ஐயா வணக்கம், நான் அடிக்கடி என்னோட மொபைல்ல 143 நம்பரை பார்க்கிறேன், அதற்கும் நீங்க சொல்லக்கூடிய ஏஞ்சல்ஸ் நம்பருக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கா குருஜி அப்படின்னு கேட்டிருக்காரு.
நிச்சயமாமா, இவர் ஒரு சிறந்த அனைவர் மீதும் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு நபர். இறைவன் வந்து அதிகப்படியாக அன்பு செய்கிறார் என்பது இதற்கு பொருள். கொஞ்சம் உடல் நிலையையும் இந்த காலகட்டத்தில் சரியாக கவனித்துக் கொள்ள வேண்டியது அவசியம்.
ஓகே, நிச்சயமா கவனிச்சுக்கோங்க, இதை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி. அடுத்ததாக கருணாகரன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. ஐயா, அப்பா அன்பு கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? அப்பா மகன் ஒற்றுமை வேண்டும், வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு.
திருவேற்காடுல வேதபுரீஸ்வரர் ஆலயம், அதுல வந்து இறைவன் வந்து தத்ரூபமாக சிலாரூபமாகவே அவர் காட்சி தரக்கூடிய இறைவன். அந்த ஆலயத்திற்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் சென்று வழிபாடு செய்ய அல்லது மக நட்சத்திரத்தில் சென்று தந்தை மகனுக்குள்ள ஒற்றுமை இருக்கணும்னு நீங்க வேண்டிட்டீங்கன்னா நிச்சயமா நடக்கும்.
ஓகே, நிச்சயமா போயிட்டு வாங்க. நன்றி. அடுத்ததாக துர்கா கந்தன் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, அமாவாசை அன்று செய்ய வேண்டிய பூஜை பற்றிய தகவல்கள் சொல்லுங்கள் குருஜி அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பொதுவாமா அமாவாசைனா வீட்டிற்குள் வழிபாடு, பௌர்ணமினா வீட்டிற்கு வெளியில் வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை என்பது முழுக்க முழுக்க பித்ருக்களுக்கு உகந்த நாள். அதனால பித்ருக்களை மட்டும்தான் வழிபடணுமே தவிர மற்ற எந்த பிரத்யேகமான பூஜையும் செய்யப்படக்கூடாது.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க. நன்றி. அடுத்ததாக பவித்ரா கேட்டிருக்காங்க, ஷேர் மார்க்கெட் பிசினஸ் பண்ணணும், அதற்கு ஏதாவது வழிமுறைகள் சொல்லுங்கள், குறிப்பாக மணி, கோல்டு, டைமண்ட் எல்லாம் வேணும் குருஜி அப்படின்னு பவித்ராமா கேட்டிருக்காங்க.
இது அத்தனையும் ராகுவை வந்து நமக்கு செயல்படுத்தக்கூடிய ரகசியங்கள். ஷேர் மார்க்கெட்ல வின் பண்ணணும்னாலே திருப்பதி பெருமாளை அஸ்த நட்சத்திரத்தில் வழிபட்டாலோ அல்லது பௌர்ணமியில் வழிபட்டாலோ அதற்குரிய புத்திசாலித்தனத்தை அவர் வழங்குவார். அதன் மூலம் பணத்தை இரட்டிப்பாக ஈட்ட முடியும். ஸோ அதை ஃபாலோ பண்ணினாலே போதுமானதுமா.
நிச்சயமா சார், இதுல வந்து பவித்ராக்கு நம்ம அடிஷனல் இன்ஃபர்மேஷன், நீங்க பண ஈர்ப்பு வகுப்பு எடுக்கிறீங்க இல்லைங்களா, அதை குறித்தும் சொல்லுங்க.
வகுப்பு, ஆமா, பண ஈர்ப்பு விதி வகுப்பானது வந்து பாத்தீங்கன்னாமா அக்டோபர் மாதம் 18, 19, 20 3 நாட்கள் நடைபெற இருக்கிறது. இது உங்களுடைய விஷயத்துக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதற்கான முன்பதிவு எண் வந்து பார்த்தீங்கன்னா 8098994156. மிக குறைந்த கட்டணத்தில் அஷ்டமங்கல பொருள், மகாலட்சுமி ஈர்ப்பு ரகசியங்கள் அத்துணையும் 3 நாள் வகுப்பாக ஆன்லைன்ல நடக்கிறது. யூஸ் பண்ணிக்கோங்கம்மா.
நீங்க வீட்டுல இருந்தபடியே நீங்க ஆன்லைன் வாயிலாக பணத்தை எப்படி ஈர்க்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். நிச்சயமா யூஸ் பண்ணிக்கோங்க.
நிச்சயமா
நன்றி. அடுத்ததாக மணிகண்டன் ஆறுமுகம் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, குருஜி ஐயா, எங்க வீட்டுக்குள்ள பட்டர்ஃபிளை சிட்டுக்குருவி வருது, இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ரொம்ப நல்லது. வீட்டுக்குள்ள அவ்வளோ பாசிட்டிவ் வைப். தெய்வம் எங்க இருக்கிறதோ அங்கதான் வந்து பட்டாம்பூச்சியும் சிட்டுக்குருவியும் வரும். ராகுவுடைய தொடர்பு உங்க வீட்டுல இல்லைன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன? குலதெய்வம் வந்து ரொம்ப அழகா வாசம் செய்துன்றது இதற்கு அர்த்தமாக எடுத்துக்கலாம்.
ஓகே, ரொம்ப நல்ல விஷயம் தான், என்ஜாய் பண்ணுங்க. நன்றி. அடுத்ததாக கார்த்திக் பிரபு அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, வடகிழக்கில் பெட்ரூம் அமைக்கலாமா, குழந்தை கிடைக்க வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நிச்சயமா வடகிழக்குல பெட்ரூம், அதுவும் தம்பதி சமேதர்களாக இருப்பவர்கள் உறங்கக்கூடாது. வடகிழக்கு அறையில் தாம்பத்தியம் கூடவே கூடாது. ஆகையினால் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்குரிய அறையாக அது இருக்கலாமே தவிர டீனேஜ் ஸ்டார்ட் ஆனதுக்கு பிறகும் நம்ம அந்த வடகிழக்கு அறையை கரெக்டாக யூஸ் பண்ணவும் கூடாது. ஆகையினால் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். அடுத்து என்னம்மா கேட்டாங்க?
குழந்தை பிறப்பதற்கான வழிமுறை
குழந்தை பிறப்பதற்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பிள்ளையார்பட்டி மக நட்சத்திரத்துல போயிட்டு ஒரு முறை தரிசனம் செய்து வாருங்கள், நன்மை நடக்கும்.
நிச்சயமா பண்ணுங்கம்மா, மிக்க நன்றி. அடுத்ததாக சத்யா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, சார் நீட் எக்ஸாமில் பாஸ் ஆகி கவர்மெண்ட் காலேஜ்ல சீட்டு கிடைக்க உங்க ஸ்டைல்ல ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
என் ஸ்டைலில் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், லார்ச் அப்படின்ற ஃப்ளவர் மெடிசன் சாப்பிடணும். ஞாயிற்றுக்கிழமை 6ல இருந்து 7 மணிக்குள்ள சிவபெருமானையும் சூரிய நாராயணரையும் வழிபட சிறப்பு.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க. அடுத்ததாக ஹண்டர் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா ரொம்ப நாளா இந்த சந்தேகம், சுண்டல் மாலை கோர்த்து நவக்கிரகங்களில் உள்ள குருவுக்கு போட வேண்டுமா அல்லது தட்சிணாமூர்த்திக்கு போடணுமா? யாருக்கு போட்டால் குருவின் பார்வை கிடைக்கும்?
என்னை பொறுத்தளவுலமா இந்த கொண்டல் கடலை மாலை போடுறது இதெல்லாம் வந்து என்னை பொறுத்தல நான் தவிர்த்துக்க வேண்டியன்னு தான் நான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு வஸ்திரம் எடுத்து நீங்க கொடுக்கலாம், ஒரு மஞ்சள் பொடி வாங்கி கொடுக்கலாம், அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம், இதெல்லாம் நல்லது. ஆனா மாலைன்னு வரும்பொழுது அது ஊசியால் கோர்க்கக்கூடிய நிலை ஏற்படும் பொழுது அந்த கொண்டக்கடலையினுடைய உயிர் அந்த தன்மையே என்ன பண்ணுதுன்னா பாதிக்கப்படுது. நான் சொல்றது புரியுதுங்களா? ஆகையினால் அந்த இடத்துல ஊசி தொடர்பு ஓட்டைன்னு வரும்பொழுதெல்லாம் அது செவ்வாய் தன்மையே வரும். அதனால அந்த கொண்டக்கடலை மாலையெல்லாம் தவிர்த்துட்டு மஞ்சள் இருக்குல்ல, நீங்க விரலி மஞ்சள்லாம் இருக்கு இல்லையா, விரலி மஞ்சள் முகத்துக்கு போடுற மஞ்சள்லாம் இருக்கும், அதை நூல்களால கட்டி போடுறது கூட நல்லது. ஆனா ஓட்டை போட்டு என்ன பண்ண வேண்டாம்னா மாலையாக போட வேண்டாம். அது நிறைய நமக்கு தொடர்ந்து வருது. ஆனா அது உண்மையா அது சக்சஸ் கொடுத்துதா நிறைய பேருக்குன்னா இல்லை. ஆனா நான் மஞ்சள் சொல்ற வழிபாடு நிறைய பேருக்கு சக்சஸ் கொடுத்துருக்கு. இல்லைன்னா பவுடரா வாங்கி நீங்க குரு பகவானுக்கு வஸ்திரமோ அல்லது மஞ்சள் பொடியோ வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும்.
குறிப்பாக வந்து பூக்களையும் கூட நம்ம ஊசி வச்சு கோக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமா, பூக்களை இதெல்லாம் ஊசின்றது வரவே கூடாது. எதுக்கு கோக்கணும்னா, இப்ப எலுமிச்சம்பழ மாலை மட்டும்தான் என்ன பண்ணுவாங்கன்னா கோக்கணும். அதுவும் எங்கன்னா நிறைய பேர் வீட்லயே கோத்துடுறாங்க. ஆக்சுவலி அதுக்கு உயிர் உண்டு. அதை வீட்லயே குத்தும் பொழுது அதுக்கு அது வந்து பலி ஆயிடும். அப்ப அங்க போய் நீங்க கடவுள்கிட்ட போட்டு அது வேஸ்ட். அந்த சன்னதியில போய் நீங்க குத்தும் பொழுதுதான் அதற்கு பவர்ஃபுல். அதை கொண்டு போய் அம்பாள் கழுத்துல போடும்பொழுதுதான் பவரே தவிர வீட்டுக்குள்ளேயே நீங்க வந்து போட்டீங்கன்னா அதோடைய பலித்தன்மை குறைஞ்சிரும்னு அர்த்தம். அது உயிர்த்தன்மை போயிடும் குத்திட்டாலே. அதனால கோவில்ல போய் தான் கோக்கணும்னு அதை கூட சொல்லுவோம்.
தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க, நன்றி. அடுத்ததாக கீர்த்திகா செந்தில் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா நான் திருவோண நட்சத்திரம், என் கணவர் விசாக நட்சத்திரம், இது போன்ற திருமணம் செய்யக்கூடாது என்று சொல்கிறார்களே, என்ன செய்வது? பரிகாரம் இருக்கா? நாங்க ஒத்துமையா தான் இருக்கோம், ஆனா பொருளாதாரம் சரியில்லை, மிகவும் கடனுக்கு உள்ளாகி கஷ்டப்படுகிறோம்.
நிச்சயமாமா, இந்த பொருளாதாரம் சரியில்லாததுக்கு தான் நம்ம வந்து பண ஈர்ப்பு விதி வகுப்பு வந்து கொடுத்துருக்குறோம். அதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்பர்ஸில் ஆல்ரெடி தகவல் கொடுத்துருக்குறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பொருத்தத்தை விட கிரக பொருத்தம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். கிரக அடிப்படையில இருவருக்கும் நல்லா இருந்தா ஒரு பிரச்சனையுமே கிடையாது. பொருளாதார மேம்பாடு வேணும்னா வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி ரூபமா இருக்கக்கூடிய காமதேனுவை வழிபடுங்க, நல்ல மாற்றம் கண்டிப்பா கிடைக்குமா.
நிச்சயமா செய்யுங்க. நன்றி. அடுத்ததாக செந்தில் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, ஐயா ஐப்பசி மாதம் வீட்டுக்கு பால் காய்ச்சினோம், இன்று வரை எங்களால் வீட்டை பூர்த்தி செய்ய முடியவில்லை, என்ன செய்வது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
கண்டிப்பா நம்ம நிறைய இதை பத்தி பேசியிருக்கிறோம். ஒரு வீடு பூர்த்தியாகாமல் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது என்பதை நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். ஆகையினால் அதுவே தோஷத்தின் வெளிப்பாடு. யாரு வந்து வீட்டை பூர்த்தி பண்ணாம பால் காய்ச்சுறாங்களோ அவங்க நிச்சயமா வீட்டை கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஆகையினால் வீட்டோடைய வேலையை முழுமையாக முடித்து விட்டு பின் எல்லாமே பெயிண்ட்லாம் அடிச்சுட்டு திரும்ப ஒரு கணபதி ஹோமம். இதுக்கு முதல்ல என்ன செய்யணும்னா, அந்த வீட்டுல இருக்க பொருளை அத்தனையுமே நீங்க வெளியில ஃபுல்லா அப்புறப்படுத்திட்டு வேற வீட்டுல இருந்தா மட்டும்தான் இந்த வீட்டு வேலையை நீங்க முடிக்க முடியும். முடிச்சுட்டு திரும்ப புதுசா கிரகப்பிரவேசம் பண்ற மாதிரி பண்ணிட்டு குடி புகுதல் தான் நன்று. இல்லைன்னா வாழ்நாள் முழுக்க வீடு ஒரு எல்லாத்துக்கும் பணம் வரும், அது செய்யறதுக்கு வராது. அதை மட்டும் கவனிச்சு பார்த்துக்கோங்க.
நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்கம்மா. நன்றி. அடுத்ததாக ருத்வா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, 786 நம்பர் பற்றி கேட்டு சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோ உங்களுக்காகவே கேட்டுடுறேன் சார்.
பொதுவாமா இந்த 786 அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் வந்து அதிகம் பயன்படுத்தக்கூடிய எண்ணாக இருக்கிறது. ஆனா இதோடைய கிரக சேர்க்கை பார்த்தோம்னா 7 என்பது கேதுவை குறிப்பது, 8 என்பது சனியை குறிப்பது, 6 என்பது வந்து சுக்கிரனை குறிப்பது. இப்ப என்னன்னா சனி சுக்கிர சேர்க்கை என்பது வந்து பாத்தீங்கன்னா சிறந்த செல்வ யோக சேர்க்கை என்று இந்த இடத்துல வந்து என்ன பண்ணப்படுதுன்னா சொல்லப்படுகிறது. 7ஆம் நம்பர் என்ற கேது வந்து பாதுகாத்தல். பாதுகாத்தல்னா என்ன? இப்ப கேதுனாலே பானை, விநாயகர். இப்ப நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா அந்த காலத்துல செல்வத்தை எல்லாமே பானைக்குள்ளதான் பதுக்கி வச்சிருப்பாங்க. அதே போல செல்வத்தை பாதுகாக்கிற தெய்வமாக விநாயகரை தான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம். இந்த 786 நம்ம அடிக்கடி பார்க்குறோம், இல்லை யூஸ் பண்றோம், இல்லை ஒரு நம்ம ஏதோ ஒரு விதத்துல ஒரு காயினா நம்ம அதுல பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம வீட்டுல வந்து செல்வமும் அதிர்ஷ்டமும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது பொருள்மா.
நிச்சயமா நீங்க வந்து தைரியமா இருக்கலாம். இது வந்து ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு நம்பர். அடுத்ததாக ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, ஐயா வீட்டில் காகம் அதிகமாக தினமும் வந்து கரைகிறது, இதற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு. காக்கா வந்து கத்திட்டே இருக்கா அவங்க வீட்டு ஜன்னல்ல, ஏதாவது அது சொல்லுதா அப்படின்னு கேக்குறாங்க.
பொதுவா உங்க உணவு போட்டு பழக்கப்படுத்தி இருப்பாங்க, அதனால அது அடிக்கடி வரலாம். ஆனா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க உணவு போட்டு அனுப்பிட்டீங்கன்னா அது ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஒரு வேளை நிறைய வருதுன்னா நிறைய உணவளிங்க, உங்களுடைய தோஷத்தை அது முழுமையாக குறைக்கும், பயப்பட வேண்டாம்.
ஓகேமா, கூடவே ஒரு கப்ல தண்ணியும் வைங்க, ஏன்னா இந்த வெயில் காலத்துல அதுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்.
நிச்சயமா.
நன்றி. அடுத்ததாக விக்னேஸ்வரி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, அவங்களுடைய கணவர் நிறைய ஸ்மோக் பண்றாரு, சிகரெட் பிடிக்கிறாரு, மனம் மிகவும் வருத்தமாக இருக்கிறது, நீங்க தான் ஏதாவது ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகேம்மா, இதற்கு வந்து என்ன பண்ணலாம்னா, முனீஸ்வரன் கோவில் இருக்கு இல்லையா, இந்த முனீஸ்வரன் கோவிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு கணவர் பெயர், இதுக்கப்புறம் அவர் குடிக்கக்கூடாது இல்லை ஸ்மோக் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது கயிறு வேண்டி கட்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ராகுவை வந்து கட்டுப்படுத்துற சக்தி கயிறுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால அதை ஃபாலோ பண்ணலாம். பிரத்யங்கரா தேவி வழிபாடு அமாவாசையில நன்மையை கொடுக்கும். வழிபட்டு பாருங்கள், மாற்றம் கிடைக்கும்.
நிச்சயமா செய்யுங்கம்மா, மிக்க நன்றி. அடுத்ததாக சதீஷ் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, பிசினஸ்ல இன்னமும் சக்சஸ் வேண்டும் ஐயா, நீங்க தான் ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சதீஷ்கான விளக்கம்.
தொழில் துறை வெற்றினாலே திருப்பதி பெருமாள் தான். அப்படி இல்லைன்னா நம்ம எந்த தெய்வத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னா திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய அனந்த பத்மநாப சுவாமி. இந்த திருப்பதி, திருவனந்தபுரம் இந்த ரெண்டு ஆலயமே போகும்பொழுது நிச்சயமா தொழில் வெற்றி கிடைக்குமா.
ஓகே, நிச்சயமா போயிட்டு வாங்க, மிக்க நன்றி. அடுத்ததாக நிஷா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா கண் திருஷ்டி அதிகமாக இருக்கிறது, என்ன செஞ்சாலும் கண்ணு வைக்கிறாங்க, எப்படிதான் ஐயா நம்ம நடக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான விளக்கம்.
பொதுவா திருஷ்டி அதிகம் இருக்கிறது அப்படின்னா எப்போதுமே வெளியே புறப்படும் பொழுது வந்து ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிரசாத குங்குமங்களை கையில வச்சுக்கோங்க. ரெண்டாவது, வெளியே புறப்பட்டாலே எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி குங்குமம் தடவி சாறு பிழிந்து போட்டுட்டு வெளில புறப்பட்டீங்கன்னா அந்த தோஷம் இருக்காது. செல்லும் பொழுது ஆண்களாக இருப்பின் பாக்கெட்ல ஒரு கொட்டை பாக்கு, பெண்களாக இருப்பின் முந்தானையில ஒரு கொட்டை பாக்கு முடிச்சு கொண்டு போகும்பொழுது எந்த தீவினையும் அண்டாதுமா.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க, நன்றி. இது உங்களுக்கு மட்டும் இல்ல, நிறைய பேர் இப்ப பாத்தீங்கன்னாக்கா கண் திருஷ்டினால வந்து அவதிக்குள்ளாகிறாங்க. எல்லாருக்குமே பயனுள்ள விளக்கம் கேட்டீங்க, மிக்க நன்றி. அடுத்ததாக இலியாஸ் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, ஐயா வாழ்க்கையில சக்சஸ் வேண்டும் என்றால் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க இலியாஸ்.
சக்சஸ் அப்படின்னாலே முதல்ல நாம யார், நம்ம எதை பற்றி சிந்திக்கிறோம், நமக்கு வந்து அடிக்கடி தெளிவான நிலையில் இருக்கிறோமா, முடிவுகளை மாத்திக்கிட்டே இருக்கோமான்றதை முதல்ல செல்ஃப் அனலைஸ் பண்ணணும். இன்கேஸ் அதுவும் எனக்கு வழி தெரியலன்னும் போது கண்டிப்பா உங்களுக்கு கேதிப்பிடி ரொம்ப நிறைய இருக்குன்றது தான் அர்த்தம். அப்ப முதல்ல உங்களையும் உங்க மனசையும் நேசிக்க ஆரம்பிக்கும் போதுதான் அது மாறும். இது உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு 3 பௌர்ணமி சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வாருங்கள். மாற்றம் உறுதியாக நிகழும். நீங்கள் யார் என்பதை நீங்களே உணர்வீர்கள்.
ஓகே, நிச்சயமா செஞ்சு பாருங்க, நன்றி. அடுத்ததாக ரேவதி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா சுக்கிரவசியம் வேணும்னா நல்லா அலங்காரம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க, ஆனா பூ வைத்து போனாலே அதுவே கண் திருஷ்டிப்பட்டு வீட்டுல சண்டை வருதுங்க ஐயா, நாங்க எங்க எங்களை அலங்காரம் பண்ணிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க ரேவதிமா.
ஓகேம்மா, பொதுவா என்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இயன்றவர்களை பார்த்து இயலாதவர்கள் பொறாமைப்படுவது என்பது இயல்பு. ஆனால் இயன்றவர்கள் வெற்றி பெற இயலாதவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்காமல் இருப்பதுதான் நன்று. அப்ப என்னன்னா, ஒரு சில இடங்கள்ல நம்ம மௌனம் சாதிக்கணும். அது எந்த இடமா இருக்கணும்னா, இயலாதவர்கள் நம்மை பற்றி புறம் பேசும்போது மௌனம் சாதிப்பதே சிறந்தது. அந்த இயலாதவர்களிடத்தில் நம் மௌனத்தை கலைத்தால் நம் மானம் போய்விடும். ஆகையினால் அதை நீங்க என்னைக்குமே என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. இயலாதவர்கள் பேசிக்கொண்டே இருக்கட்டும். நரியை வந்து ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். புரியுதுங்களா? ஐயையோ இந்த பழம் புளிக்கும்னு அதோட இயலாமை தான் சொன்னதே தவிர சூரியன் நாய்க்குட்டி வந்து சூரியனை பார்த்து குறைக்கிறதுக்கும் இயலாமை தான் காரணம். நீங்கள் மாறுகிறீர்கள் என்றால் அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். உங்க லைஃப் ஸ்டைலுக்கு நீங்க மட்டும்தான் மாற்ற முடியுமே தவிர யாராலையும் மாறாது. ஆகையினால் இதெல்லாம் பொருட்படுத்தாமல் செல்வதே சிறப்பு.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க. நன்றி. அடுத்ததாக சுமா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா வீட்டிற்கு முன்பாக கற்றாழையை தலைகீழாக தொங்க விட்டால் கந்திருஷ்டி போகும்னு சொல்றாங்களே, உண்மையா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
வீட்டிற்கு முன்பாக கற்றாழை செடி வளரக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கிறேன் தவிர கற்றாழை தாராளமாக கட்டி என்ன பண்ணலாம்னா தொங்க விடலாம், அதுல எந்த தவறும் கிடையாதுமா.
ஓகே, செய்யலாமா? மிக்க நன்றி. அடுத்ததாக அகில் பாலேஷ் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, தங்க நகை சேர என்ன செய்ய வேண்டும்? I think அவங்க மனைவிக்காக கேட்கிறாருன்னு நினைக்கிறேன், அவருக்கான விளக்கம்.
தங்க நகை சேர நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒவ்வொரு ரேவதி நட்சத்திரம் வரும்பொழுதும் ஒரு குறிப்பிட்ட நகையை எடுங்க, அதை அஸ்வினி நட்சத்திரத்துல கழுத்துல போடுங்க. ரேவதியில் எடுத்து அஸ்வினில என்ன பண்ணணும், அணிந்து கொள்ளணும். அப்படி அணிந்து கொள்ளும் பொழுது நிறைய சேரும், உங்களை விட்டு விலகாமலும் இருக்கும்.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க. சார், இன்னைக்கு நிறைய பேருடைய கேள்விகளுக்கு தெளிவான விடைகள் கொடுத்தீங்க. அவங்க எல்லாரையும் வாழ்க்கையில வந்து வெற்றியை நாயகர்களாக ஜொலிக்க செய்வதற்கான வழிமுறைகளும் கொடுத்தீங்க. கோடான கோடி நன்றிகள்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.